பவித்ரா கீழே இறங்குங்க, இறங்குங்க, கீழே இறங்கும்மா, விழுந்துருவீங்க. பப்புக்குட்டி இறங்கும்மா, விழா போறீங்க. இப்ப
இல்லை, நான் ஏறிட்டேன்.
எங்க போறீங்க?
பூங்காவுக்கு.
ஏன் இன்றைக்கு பூங்கா? என்ன ஸ்பெஷல்?
சும்மா இந்த பள்ளிக்கூடம் இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை.
ஆ, பள்ளிக்கூடம் இல்லாட்டி உலாத்த வலிக்கிறதா?
போ. ம்
ஆ, பள்ளிக்கூடம் இல்லாட்டி உலாத்த வலிக்கிறதா?
படிக்கிறேன். நாளைக்கு நாளைக்கு படிக்கணும்.
அப்போ படிக்கிறே இல்லை,
கட்டுறது
விளங்கல.
நாளைக்கு படிக்கணும்.
ஓ,
கட்டுறது.
கண்ணில் ஏதோ கூட பிள்ளைக்கு.
அப்புறம் படுறீங்க
ஹலோ, என்ன வைக்க வர்றீங்க பாபுக்குட்டி?
பாடுங்க.
சரி, ஏன் வலிக்கிட்டது இன்றைக்கு? யார் சொன்ன பூங்காவுக்கு போகிறேன்னு?
நீ
நான் பூங்காவுக்கு போயிட்டேன்.
இல்லை, நீ தான் கூட்டிட்டு
நான் பஸ்ஸில் போயிட்டு அதில் இறங்கிட்டு திரும்ப அந்த பஸ் ஏறி வர போகிறேன்.
இல்லை,
பூங்காவுக்கு போகிறேன்னு யார் சொன்னது?
நீ தான் சொன்ன.
நான் கூட்டிகிட்டு போயில்ல.
இல்லை, நீ சும்மா சொல்லாத.
நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன், என்னட்ட காசு இல்லை.
இல்லை, நடிக்காத.
ஏன் நான் நடிக்கிறேன்? நான் அவார்ட் தர போகிறீங்களா?
ஆ
நான் ரீல்ஸாக செய்கிறேன் நடிக்கிறதுக்கு.
பின்ன இதெல்லாம் எடுத்து பண்ணிக்கிறேன்.
இந்த டவுட் ஏன் வந்தது?
சும்மா பாட்டு இல்லை. நீ நீ பாட்டு பாடி.
ஆ, பாட்டு பண்ணணும் வந்ததோ?
நேற்று பாட்டு பாட்டுக்கு வீடியோ எடுத்து
விளங்கில,
நேற்று பாட்டுக்கு
சத்தமாக கிடக்கா?
நேற்று பாட்டுக்கு வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன் இல்லை அது தெரியும்.
என்னண்டு வந்தது?
ஆ எனக்கு தெரியும்.
பப்பு பஸ்ஸுக்கு வேறு காசு கொடுக்குறது
நீ தான்
நான் ஏன் கொடுக்கணும்?
நீ தான் கொடுக்கணும். நீ தான் கூட்டிகிட்டு வந்த நீ.
நான் குடி நான் பஸ்ஸில் விட்டுட்டு நான் இறங்கிடுவேன் இந்த வாட்டில். நான் கண்டக்டர் சொல்லுவேன், இந்த புள்ள ஆரண்டு எனக்கு தெரியாது, கொண்டுட்டு இப்போ அவளை விட்டு விடுங்கோண்டு.
ஆ ஆ நடிக்காத. நான் உன்னோட சொல்லிட்டு போவேன். நான்
நான்
நான் உன்னைத்தான் சொல்லிட்டு போவேன்.
பவித்ரா, பவித்ரா இங்கே இங்கே இருங்களேன். பவித்ரா இங்கே இருங்களேன். இங்கே உங்களோட ஃபேன்ஸுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க? பவித்ரா பாப்பாவை கேட்டதா சொல்ல சொல்லினோம் எல்லாரும். பவித்ராவுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர். என்ன சொல்றீங்களா அதுக்கெல்லாம்? என்ன சொல்ல போறீங்க பிள்ளைண்ட ஃபேன்ஸுக்கு? ஆ,
ஆடி
பப்புண்ட ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லுங்களேன்.
பப்பு எல்லாருக்கும் பிடிக்குமா? சரியோ, பப்புண்ட ஃபேன்ஸாம் எல்லாரும். நெடுகலம் நெடுகலம் பப்புவை கேட்டதா சொல்லட்டாம். அவைக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இந்த உனக்கு தான் கூட இருக்குது.
எனக்கு கூட இல்ல.
இல்லை, நான் பார்க்குறேன் தானே, உனக்கு தான் கூட லைக் இருக்குது. ஆ வாங்க.
பப்புண்ட ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஆ, பப்பு தான் டெய்லி கேட்டதா சொல்ல சொல்லி நம்ம என்ன ஒருத்தருமே கேட்கிடம் இல்லை. நான் ரீல் செய்யறது வேஸ்ட்டு. பப்புவை தான் கேட்கினோம். பப்பு தான் இப்போ ஃபேமஸாக இருக்கிறாள், ட்ரெண்டிங்கில் போகிறாள்.
இல்லை இல்லை இல்லை, உங்களை தான் கூட லைக் வருது தனியாக செய்ய.
தனியாக செய்ய பப்பு தானே எல்லாரும் கேட்கினோம்.
இல்லை இல்லை, கே எல்லாம் வந்திருக்கு உனக்கு.
கேயில லைக் வந்தாலும் பப்பு தானே கேட்க சொல்லிட்டோம். என்ன கேட்கினம் இல்லையே.
இல்லை இல்லை, கூட கூட லைக் வந்தது உனக்கு தானே.
எனக்கு லைக் லைக் வர்றது முக்கியம் இல்லை, என்ன கேட்கினம் இல்லையே ஒருத்தரும். நிதாக்கா இப்படி இருக்கிறீங்களான்ட்டு பப்பு தானே எல்லாரும் கேட்கணும். நான் பப்புண்ட ஃபேன்ஸ், பப்புவை கேட்டா சொல்லுங்க.
அக் அக்காவை நீ உங்களை நினச்சி கொண்டு அக்காவுக்கு தான் நீ தான் நீங்கள் செய்கிற நைஸ் நல்லா இருக்கு நைஸ்ன்னு போட்டு அப்படிலாம் கிடக்க போட்டு.
அதெல்லாம் சும்மா கேட்கிறேன். நான் எப்படி இருக்கிறேன்னு கேட்க இல்லையே, பப்பு தானே அப்படி கேட்கணும்.
இல்லை,
அப்ப எந்த ஃபேன்ஸ் ஒருத்தரும் சொல்ல இல்லையே.
ஃபேன்ஸுக்கு தான் உன்னை லைக் போடுகிறேன்.
ஆ,
ஃபேன்ஸுன்னு தான் லைக் போடுகிறேன்.
அது பிடிச்சிருக்கண்டு போடினோம். ஆனா ஃபேன்ஸ்ன்னு சொல்ல இல்லையே.
ஆ இப்போ
பப்பு தானே ஃபேன்ஸ்ன்னு சொல்லினோம், பப்புண்ட ஃபேன்ஸ். ஆ, காண்ற இடத்துல எல்லாம் பப்புவை தானே கேட்கணும்.
இல்லை, ரெண்டாலும் உன்னோட உங்களோட நிகழ்ச்சினேன்.
விளங்கல.
ரெண்டாலும் உங்களோட நிகழ்ச்சினேன்.
என்னோட எங்க கதைக்கணும்? எனக்கு ஒருத்தருமே கேட்கணும் இல்லை. நீ நிதாக்கா நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கூட கேட்கணும் இல்லை. எல்லாரும் பப்புவை தானே கேட்கணும். பப்புவை கேட்டதா சொல்லுங்கோண்டு.
ரீச் ஆகல உன்னோட காய்ச்சி தானே.
ரீச்சாவில் ஒரு அக்கா தானே கதைச்சவா என்னோட.
ஒரு அக்காண்டாலும் எத்தனை பேர் காய்ச்சி கடையில கூட காய்ச்சது.
அது சில இடத்துல தானே கதைக்கணும். ஆனா ஃபேன்ஸ்ன்னு சொல்லல தானே ஒருத்தரும்.
சில இடத்துல இருந்தால் கணக்கு பேர் காய்க்கணும் தானே உன்னோட.
எங்க கதைக்கணும்?
நான் வராத டைம் எல்லாம் உங்களோட இருக்கிறது.
யார் கதைக்கிறது? ஆ, யார் கதைக்கிறேன்னு சொல்லுங்களேன்.
என்னடா?